ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வந்து பங்குனி உத்திரம் வருது. பங்குனி உத்திரத்திற்கு நம்ம வந்து 11 நாட்கள், 9 நாள், அப்புறம் 6 நாள், அப்புறம் 3 நாட்கள் விரதம் இருக்கும் முறைகள் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். என்னென்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம், என்ன நாமங்கள் சொல்லலாம், என்னென்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் செய்து வைக்கலாம், எத்தனை மணிக்கு தீபம் ஏற்றலாம், இதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து விசேஷ முருகப்பெருமானோட விசேஷ திருநாட்களில் இந்த பங்குனி உத்திரம் வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் வந்து மன மகிழ்ச்சியாக தேவயானையை திருமணம் செய்து கொண்ட முருகப்பெருமானோட திருமண நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அதனால வந்து இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பூஜைகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இதில் வந்து பூஜைகள் நீங்கள் வந்து பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க, நாங்கள் சேர்ந்து தான் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் இல்லை, நான் ஏதோ ஒரு நினப்பில் இருக்கிறேன், என் கணவர் வந்து அவர் எப்பவும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாரு, இந்த மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக கூட நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக மட்டும் கிடையாதுங்க, குழந்தை பாக்கியத்திற்கு வேண்டியும், அப்புறம் வந்து பிள்ளைகளோட படிப்பு சம்பந்தமாகவும் உடல்நிலை சம்பந்தமாகவும் நம்ம வந்து என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட கேட்கணுமோ எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திர திருநாளில் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் 100% நம்மளோட வேண்டுதல்களுக்கான பலன்களை தருவார். முருகப்பெருமான் மனமகிழ்ச்சியாக இருந்த நாள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திர திருநாளில் வந்து நீங்கள் வந்து இப்போ விரதம் இருக்க போகிறீங்கன்னா ஒரு வேளை உணவில்லாமல் நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். உடல்நிலையை பொறுத்து விரதம் இருப்பதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு வேளை கூட உணவில்லாமல் வந்து இருக்க முடியாது. உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டே விரதம் வந்து இருக்கலாம். இட்லி சாம்பார் சாப்பிட்லாம், இல்லை வீட்டில் என்ன சாதம் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து சாப்பிட்லாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டீங்க முருகர் அதனால் உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்ற மாட்டார் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து மனசார முருகனுக்கு வந்து விரதம் இருந்தாலும் அதுவும் விரத முறையில் தான் சேரும். உடலளவால் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னு வந்து கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட உடல்நிலை வந்து சரியாக இருந்தது அப்படின்னா சாப்பிடாம நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் உடம்பு சரியில்லை ஆனாலும் நான் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் உடல்நிலையை வந்து நீங்கள் வந்து வருத்தி கொள்ளக்கூடாது. முருகப்பெருமான் வந்து அப்படி நம்மக்கிட்ட கேட்கல, உங்கள் உடம்பு கஷ்டப்படுத்தி எனக்கு வந்து நீ விரதம் இருதுன்னு எந்த கடவுளுமே நம்மக்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து தேன் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், பால், அப்புறம் வந்து பழம், இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட என்ன நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு இருக்குதோ அதையும் வைத்து கொள்ளலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா தண்ணீர் கூட வைத்து கொண்டாலும் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக அதையும் ஏற்றுக்கொள்வார். உங்களுக்கு வந்து நம்மளுக்கு என்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஏப்ரல் 11 வந்து வருது. ஸோ நீங்கள் வந்து 11 நாட்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து டேட்டெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 1ஆம் தேதி நீங்கள் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து 11 நாட்கள் ஆகும். 9 நாட்கள் விரதம் இருப்பவங்க வந்து என்னைக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 3ஆம் தேதி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6 நாட்கள் வந்து 6ஆம் தேதி இருங்க. அப்புறம் வந்து 3 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து 9ஆம் தேதி வந்து விரதம் இருங்க. 9/4/2025 குழப்பிக்காதீங்க. டேட்டெல்லாம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து குழம்ப மாட்டோம். உங்களோட பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து விரதம்லாம் இருக்க முடியாது, கோவிலுக்கும் போக முடியாது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா முருகப்பெருமானை மனசார நினைத்து உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க. என்னென்ன நாமங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் வந்து மறக்காமல் படிங்க. அதே மாதிரி வேல்மாறல் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன பாடல்கள் பாட விருப்பமோ அதை வந்து பாடுங்க. நீங்கள் வந்து தீபம் ஏற்றுவதற்கு சரியான நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நீங்கள் வந்து மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றலாம். இல்லை காலை நேரம் 2 நேரமும் கூட தீபம் ஏற்றலாம். விரதம் இருப்பவங்க வந்து எப்போ வந்து விரதத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தினமுமே காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழும்பி குளிச்சுட்டு விரதத்தை வந்து தொடங்கிருங்க. விரதம் இருப்பவங்க எப்போவுமே சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழும்பியே ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து 6 மணிக்கு முன்னாவது எழும்புறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட விரதம் இருப்பதற்கான ஒரு பலன்களை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். அப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு என்னென்ன மாதிரியான பூஜைகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செவ்வரளி மலர்கள் கொண்டு பூஜைகள் பண்ணலாம். இல்லை வந்து என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலர்களால் பூஜை பண்ணுங்கள். சிவப்பு நிற மலர்கள் மிகவும் உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டுங்க முருகப்பெருமானுக்கு.
காட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பங்குனி உத்திரம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களோட வேண்டுதல்களை முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். வீட்டில் சிலையோ இல்லை வேல் வச்சுருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த 11 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, 6 நாளோ 3 நாளோ 9 நாளோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த வேலுக்கும் இல்லை சிலைக்கோ ஒரு நேரமாவது நீங்கள் வந்து அபிஷேகம் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஒரு பொருள் கொண்டாவது அபிஷேகம் பண்ணுங்கள், இல்லை 3 பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாலோ சந்தனமோ விபூதியோ குங்குமமோ உங்களுக்கு எதுனால அபிஷேகம் பண்ண முடியுமோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி. அப்புறம் வந்து விளக்குகள் வந்து என்ன மாதிரி ஏற்றணும்னா, நெய் விளக்கு அகல் விளக்காக ஏற்றுங்க. சர்க்கோண கோலம் போட்டு 6 அகல் ஏற்றலாம், இல்லை ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நெய் விளக்கு ஏற்றுங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். இவ்வளவும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து கண்டிப்பாக பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவிலுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு முருகர் கோவிலுக்கு வந்து கட்டாயம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக கோவிலுக்கு வந்து நம்ம வந்து போகணும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.